போரில் எழிலிலே குடியிருப்பாள். எலும்பித்து கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். எலும்பித்து கனி மீது எழிலாக வீற்றிருப்பாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்ய காத்திருப்பாள், மகிமை வள புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி போட்டவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவாள். தொட்டில் கட்டி போட்டவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவாள். தொட்டிலிலே குழந்தையாக காமாட்சி தவந்திருப்பாள். தொட்டிலிலே குழந்தையாக காமாட்சி தவந்திருப்பாள். தொட்டிலிலே குழந்தையாக காமாட்சி தவந்திருப்பாள். தொட்டிலிலே குழந்தையாக காமாட்சி தவந்திருப்பாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்ய காத்திருப்பாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள்.
மகளே.
தாயே,
அம்மா,
ஏதோ என் குடும்பத்தை நீ தான் காப்பாற்றணும் அம்மா. ஒன்றும் இல்லாத இருக்கிற, ஒன்றுமே கிடையாது. இந்த பொட்டை பொண்ணை வச்சுக்கணும் நான் ஏதோ ராவு கண்ணு மூச்சுக்கணும் போகிற வரவங்கட்டெல்லாம் உதவி வாங்கி நடக்கிறேன். நீ தான் உதவி பண்ணணும் அம்மா. தாய் கல்யாணத்துக்கு எது வேலை சேர்த்து கொடுக்குறீங்களா? நீ தாயம்மா உதவி பண்ணணும்.
பக்தா, உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது?
என் பொண்ணுக்கு புள்ளைய கலக்கணும்.
ஒரு நல்ல ஒரு மணமகனை பார்த்து திருமணம் செய்து வைக்கணும்.
அதான் புள்ளைய
புள்ளியை கலைக்கணும். என்ன எங்கன்னா போகும்போது அது வந்துச்சா?
கலந்து எதனா மாப்பிள்ளைய பார்க்கணும். நீ உங்ககிட்ட தான் இருக்குது விஷயமே, அதுக்கு நீ தான் ஐடியா கொடுக்கணும்.
மகளே,
ஆமாமா, எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குது.
ஆமா, தெரியல, வரவெல்லாம் விட்டுட்டு போடுறான்.
என்ன காரணம் என்று ஒன்று
மகளே, அனுதினமும் என் ஆலயத்தை வந்து வணங்குவது வழக்கம்.
ஆமா ஆமா,
உண்மைதான்.
ஆகையால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
சொல்லு அம்மா.
இன்று என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து கோலம் போட்டு வந்தால் அந்த கோலத்தை யார் ஒருவர் மிதிக்காம போகிறார்களோ அவர்தான் உனக்கேத்த கணவர்.
அவர் தான் உன்னுடைய கணவர். ஆஹா,
அப்படியா சுவாமி?
ஆமாம்.
இது நல்ல ஐடியா, இதாம்மா நல்ல ஐடியா.
அப்படியாகட்டுமா?
தாயே, உன்னை எப்பவுமே நாங்க மறக்க மாட்டோம் தாயே.
ஓம் சக்தி.
ஏம்மா, கேட்டேன், என் மனசுல இருக்கிறத கேட்டுறேன்.
கேளு கேளு. உலகத்தை ஆளக்கூடிய உமா பார்வதி, ஆதிபர சக்தி, ரேணுகாம்பாள், ஏய் ஊத்துக்காட்டு மாரியம்மன். நான் சொல்றது கேளு. யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய வரப்பிரசாதம் உனக்கு.
சரி ஏம்மா.
உன் நேர்ல வந்துக்கிறாங்க. இத்தோட நாடகாரத்துல சிறப்பா இருக்கணும். நீ கேட்டு வாங்கிக்க. நல்ல என்னென்ன வர வேணுமா பட்டு பட்டு கேளு.
3 வர வேணாம்மா.
நேரம் இல்லை உங்களுக்கு.
என்ன வரம்?
நான் எந்த பஸ்ஸில் ஏறணும் எனக்கு டிக்கெட் வாங்கக்கூடாது.
அப்படியா?
முதல் வாரம், இரண்டாவது வாரம்
ரெண்டாவது வாரம் ஊர்ல யாருக்கு நோவு வருதோ இருக்குதோ இல்லையோ தெரியல. யாருக்குன்னா வந்து போனா போதும். நோவு நோவா நோயா நோய்.
நோய் தான். நோவோ நோயோ சொல்லு.
இந்த கோழிக்கு மட்டும் நோய் வரக்கூடாது அம்மா.
ஏன்?
போற ஊர்ல கோழி கறி போடாத விட்டுருவாங்க கம்னு.
ஓ, மூன்றாவது வாரம்
மூணாவது வாரம்
என்ன வரம்?
ஊர்ல சண்டை நடக்குது, யாருன்னா புடிச்சுக்கின்னு போட்டோம் போலீஸ். இந்த பிளாக்ல வைக்கிறவங்கள மட்டும் பிடிக்கூடாது.
அப்படியா?
வார்த்தை கொடுமாப்பா.
மகனே, உனக்கு வரம் தர வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பலி வேண்டும்.
என்ன பலியம்மா?
இந்த இனியா நாடக மன்றத்தில் நடிக்கக்கூடிய கதாநாயகன் பப்புனாகிய வாழக்கூடிய அவரை எனக்கு பலி கொடுக்க வேண்டும்.
என்னதான் ஏற்பாடு பண்றேன்ப்பா?
இல்ல டேய், புக்கத்தூர்ல இருந்து வர சேகர் நீ பபுனா சாடிக்கிற பாரு. உன்னை எடுத்துமே ஆத்தக்காலுக்கு நேரம் கடா வெட்டுற மாதிரி உன் கைத்து துண்டா வெட்டிட்டா இந்த 3 வாரமும் பழகுமா. எங்கன்னா ஊட்டக்கட்டை கட்டி வைக்கணும், பசங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணோம், எங்கன்னா போனா செட்டில் ஆகணும்னு வேண்டிக்கிட்டானா பிளாக்கில் விற்கிறவன் புரியாத. என் மவனை உன்னை தூக்கி போய் வைக்கண்டான் முதல்ல ஸ்டேஷன்ல.
அம்மா எங்க உருவி கூட என்கிட்ட
ஏண்டா,
ஏ என்னடா பண்ற?
என்னடா கசக்குது?
பின்ன வேப்பில காசை காதை இனிக்குமா?
நான் புளியாந்த எங்க கிட்ட
ஆற நாதாரியா, எப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் உடையாது வேப்பில. அதால எவ்வளவு பெரிய நோயெல்லாம் தீர்ந்து போகுது. கசக்குதுன்ற நீ இதை விட கசப்பெல்லாம் சாப்பிட்ற, இது கசப்பாக்குதா உனக்கு?
அத கண்ணை மூடிக்கணும் சாப்பிட்றேன்.
அதை கண்ணு மூடி சாப்பிட்றியா?
அதான் கண்ணை மூடிக்கணும் போக போட்டு தெரிஞ்சு போச்சு.
அது முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு.
அதான் கண்ணை மூடிக்கிறது. ஏம்மா போயிட்டு வா, இதை கொடுத்துட்டு போயம்மா.
எதற்காக?
அப்பா இது ஓணும்பா,
என்னத்துக்கு
இது தோசை சொல்ற கண்டு
அது? அடா பாவி.
தென்னை மேல உக்காந்துக்கினே திருப்பி திருப்பி போட்டு.
ஆமா, அடுப்பானல் அடிக்கும் கெட்ட போனா. எப்பேற்பட்ட ஒரு அரக்கர்கள் எல்லாம் ஆயிடுச்சு. அது திருசூலம்.
இதுவா ஏமா பின்னாடி வந்து அடிப்பாங்க. இது ஒண்ணு என்ன பண்ணலாம்?
பிளைனு.
பின்னாடி வந்து அடிக்க மாட்டாங்க. இது ஒண்ணு வச்சுன்னு என்ன பண்ணுவா?
அதனால
அதனால இது நீ சொல்ற எத்தனை அறுக்கிறெல்லாம் வச்சாங்கன்னு.
ஆமா
ஆஹா, ஓ அதனால தான் கையிலே வச்சுக்கிறாங்களா?
ஆமா ஆமா.
ஆகட்டும் ஏம்மா போயிட்டு வாங்க.
அப்படியாகட்டும்.
அப்பா வாங்கப்பா போயிட்டு வரலாம்.
ஆய் முண்டை அங்கங்க போய்க்குது, எப்படி போய்க்கிறாங்க உஷார் இல்லாத கறியா போய் கோலம் எடுத்துன்னு வா, கோலத்தை போடுவோம்.
அப்பா கோலம் போட்டாச்சு, வாங்க போய் மாலை எடுத்துட்டு வரலாம்.
டக்குன்னு அம்மனுக்கு போட்டாச்சு. மறுபடியும் போடணுமா?
அக்கா
ஆலயம் இருக்கிறது, ஆலயத்தில் பார்க்கல வாங்கினா யாராவது
புறப்படுமா, போகலாம். தங்கச்சி, என்னம்மா இது?
ஆலயம் தாளிட்டு கிடக்குது.
ஆனா
ஆலயத்துக்கு அழகான கோலம் போட்டிருக்காங்க. யாரா இருக்க கூட
யாரா இருந்தா நம்ம வாங்கம்மா, நம்ம போலாம்.
ஆலயத்தை எதிரிலே போட்ட கோலத்தை மிதிக்க கூடாது, அது பாவம். அதனால ஒரு ஓரமா ஒதுங்கி வாங்க, இப்படி போயிடலாம். வாங்க வாங்கண்ணா.
அப்படியா?
வாங்க மாலை போடுங்க, தாலி கட்டுங்க.
மாலையை போட்டு தாலி அறுத்துரு.
என்னங்க வாங்குங்க, மாலை போடுங்க, தாலி கட்டுங்க.
யாருமா இது? ஒண்ணுமே புரியலையேம்மா.
ஏய் ஏறி வாண்டி திருடனுக்கு போட்டதை ஏறி வா.
டாய் திறமசாலிக்கு போறது திறனுக்கு போறது தான்.
மாலை எட்டு போறியா? அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு தள்ளிட்டு வந்துக்கிறான். அவனுக்கு போய் நீ மாலை போட போற.
யாரு?
அதை பாரு, யாரையும் தள்ளி வந்துக்கிறான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் தானே இந்த கோலத்தை தாண்டி வந்தாரு. அப்ப அவர் தானே தாலி கட்டணும், மாலை போடணும்.
இது விபரமா கேட்டுன்னு வர.
போ,
உனக்கு தாலி கட்டுறதுக்குள்ள என் உயிர் போடும் பாரு.
முன்னாலேயே வாழ்க்கை கெட்டு போகுது.
என்ன சொல்லி என்ன
உன்னால்தான் அது வாழ்க்கை கெட்டு போதான்.
கைக்கு ஊர்தா? எவ்வளவு நாளா கருமை
சீக்கிரம் வாங்க, மாலை போடுங்க, வாங்க தாலி கட்டுங்க.
ஐயா கொம்ப விடுறேன்.
ரொம்ப விடாத, பெரிய தடியா விடு.
ஐயா கும்பிட்றேன்.
வணக்கம் வணக்கம்.
அது ஒரு ஆளா?
ஆமா, அதுன்னா உங்களுடைய மனைவியா?
அவன் உனக்கு மேல பழுதுடா.
ஆமா,
எப்பா டேய்,
எந்த கோயில்ல போய் வச்சுக்கணும் நானு?
ஓ,
என் பொண்ணுப்பா.
உங்களுடைய மகளா?
உன் பொண்டாட்டியா?
இல்ல, என்னுடைய மனைவி.
சொல்லுப்பா.
மூதேவி, என் தங்கைடா.
என்ன வா, மோசம் போல மனம்போ. நாங்க ஜெயிச்சிட்டோம்பா, நாங்க ஜெயிச்சிட்டோம், நாங்க ஜெயிச்சிட்டோம்.
எந்த கட்சியில?
ஐயோ, எனக்கு பெட்டிக்காரன் தான் தீண்டே எனக்கு. ஏமா கொஞ்ச நேரம் கம்முன்னு.
எப்பா எப்பா ஏம்பா, இப்ப எதுக்கு நாங்க மாலை எடுத்துக்கணும் தெரியுமா?
என்னங்க
ஏன்?
இந்த கோலத்தை மிதிக்காத வந்தீங்கல்ல, அதனால தான் என் பொண்ணு திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆமா,
நீ
இந்த கோலத்தை யார் ஒருவர் மிதிக்காமல் வராங்களோ அப்படி மிதிச்சுட்டா
மிதிச்சுட்டாக்கா அது ஒப்புக்குச்சப்பா.
அப்பனா
கோலத்தை மிதிக்காத வந்தால நீ தான் ரொம்ப புத்திசாலி. கோலத்தை மிதிச்சுக்கிட்டு போறவன் முட்டாள். நீ தான் திறமையான ஆளு. என் பொண்ணை நீ தான் திருமணம் செஞ்சுக்கணும். நாங்க வர்ற மாதிரி கிடையாது.
அம்மா என்னம்மா இது? அவளை பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்குது.
என்னது பயமா?
ஐயோ
பயமா
என்னங்க உன்ன நல்ல பொண்ணு தான் வாங்க.
இல்ல
ஏன்
கம்யூனிட்டிக்கு பிறந்தது இதாட்டிங்க.
ஏய் கம்யூனிட்டியா, நீ தான்டா கம்யூனிட்டி.
நான் தானா பத்தான பறி
ஏய் நல்ல ஒரு வேலையை பாத்துங்கிறானே நீ. பொண்ணை பெத்தாலும் பெத்தால சரியான வேலையை பாத்துங்கிறப்போ.
நான் பறி வச்சுங்கிறேன் ஓட்டு
அப்பா சீக்கிரம் தாலி கட்ட சொல்லுப்பா, வீட்டுக்கு கூட்டுன்னு போலாம்.
போய் வாங்க சவுத் பையா.
இத பாருங்க, உங்க பெண்ணு கைத்த தாலி கட்டணும், அவ்வளவுதானே?
ஆமா,
சரி, நாங்க யாருன்னு தெரியுமா?
சொன்னாதானே தெரியும்.
ஐயா, எங்களுக்கு இருக்க இடம் கிடையாது, உடுக்க உடை கிடையாது, உண்ண உணவு கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே புளிய மரம் புளிய மரமா நாங்க தங்கிட்டு வரோம்.
எங்களுக்கு இடங்க கோயில் கொண்டு மேல பார்த்துக்குமா.
அம்மன் பெரிய இடமாக்குது கோயில் குண்டு மேல.
ரெண்டு பேரும் அங்கே பார்த்தா தான் கோயில் பண்ணி ஏறாது.
ம் ஆமா,
இத பாருங்க, நாங்க உங்க பெண்ணை திருமணம் செய்துட்டா அவங்கள வசதியா வச்சிருக்கணும்.
ஆ ஆ சரி.
எங்களுக்கு வீடு கிடையாது.
ஆ
அதனால நானு, என் அண்ணன், எங்க அண்ணி
ஆ கேளுமா, உன் மனசுல இருக்கிறத கேளு.
3 பேரும் அப்படியே ஒரு மூலையில அப்படியே சுத்தின்னு படுத்து கிடக்குற மாதிரி ஒரு 5 அடுக்கு மாடி ஒண்ணு கட்டி கொடுத்தோம்.
ஆ கேளுப்பா. ஆ ஆ
என்னாச்சுப்பா என்னாச்சு?
அவனே வழியில்லாத புளிமரத்தால போய் தோணுங்கிறான்.
சுருட்டி மாட்டிக்கின்னு படுக்கிற மாதிரி.
சுத்தி மாட்டின்னு படிக்கிற மாதிரி
ஏமா இவ்வளோ கம்மியாக கேட்டுக்கிற?
5 அடுக்கு மாடி. அவன் 3 பேர் மட்டும் சுத்தின்னு படுக்கிற மாதிரி.
அது நிறுத்தி வர வைக்கும். சரி, சொன்ன மாதிரி கட்டி கொடுத்தாரம்மா.
அவ்வளவுதானே?
அண்ணா திருமணம் என்னம்மா இது? உனக்கு சம்மதமா?
என்ன அவங்க சந்தேகமாக அந்த பொண்ணு செடியில இருந்து வராங்க ரெண்டு பேரும்.
கலப்படம்.
இல்ல எங்கிட்ட செடியில இருந்து வரீங்களாமா? இல்ல சந்தேகமாக இருக்குது.
நீ ஒரு ஆளே போ, நீ ஒரு ஆளே போ.
என் பொண்ணுக்கா.
ஆகட்டும், திருமணம் செய்யுங்க.
குழந்தை லோல் படுங்கிறது ஆகட்டும்.
வாங்க வாங்க.
டேய் இன்னும் தலைமை நல்ல விசேஷம் நடந்துக்குது, நல்லபடியா திருமணம் முடிஞ்சுக்குது. முக்கோடு போட்டு ஒப்பாரி வச்சுக்கிறானா யாரா வாய்?
பூனை வளர்த்து கிளி காட்ட குத்துட்டேன்.
ஆமா, பூனி அப்படியே முசுக்கு முசுன்னு பால் ஊட்டி வளர்த்து கிளி கிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். அடா யார் அவன் கிளி வளர்த்து பூனை கிட்ட கொடுத்துட்டேன்.
ஏதோ ஒண்ணு தெரியல எனக்கு.
கையால கொடுத்தேன்னா சீர்வரிசைனா விட்டு விடாண்டா.
ஏம்மா
வேலை வேலை
உசாரா குடும்பம் பண்ணு. 3ஆம் மாசம் வீட்டுக்கு வா,
எதுக்கு?
தாலி வாங்கணும்.
தாய் தாலி அறக்கிறதுக்கு எதுன்னு வர சொல்றேன் நாதாரு. தாலி பிரிச்சு கோக்கணும் 3ஆம் மாசம். ஆ
உசாரா குடும்பம் பண்ணணும்.
எப்படியா சொல்லி அனுப்பு, நல்ல அறிவுரை சொல்லி அனுப்பு.
சரிப்பா, நான் யாரு உங்க மகள்ல, அதெல்லாம் நான் கரெக்டா பாப்பேன்.
மாமனார் மாமியார் எதனா சொன்னா கூட கோச்சிக்க கூடாது. உஷாரா இருந்து குடும்பம் பண்ணணும். மாமனார் மாமியார் தூங்கிட்டா கூட 3 முறை எழுப்பு சாப்பாட்டுக்கு. 4வது முறை எழுந்துக்கெல்லாம் தொடப்பு கட்டி எடுத்து அடி.
அதான் நல்ல மரியாதையா சொல்லி அனுப்பு. உன் பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாது, வாயில வேலை வச்சா கூட கடிக்க தெரியாது. ஒன்னும் சொல்லி அனுப்பு.
மரம் பிடிக்க என்ன வண்டி வாங்கி கொடுக்கணும்.
ஆ சரி வாங்கி கொடு.
ஏம்மா உங்க வீட்டுக்காரருக்கு ஈர போண்டா வாங்கி கொடு.
என்னப்பா?
ஈர போண்டா வாங்கி தராதா, காஞ்சி போயிருக்கும். 12 மணிக்கு மேலே போவாங்க கடையாண்டா. Hero Honda Splendor plus.
ஆமா, என் பொண்ணு கடைக்கு போட்டு நான் போவான்.
ஆமா வாங்கி கொடு, வாங்கி கொடு.
என் பொண்ணுக்கு ஒரு வண்டி வாங்கி தரணும். என்ன வண்டியா?
என்ன வண்டியா?
கீசுக்கணு 50.
கீசிக்கணும் 50யா? டாய் டிவிஎஸ் 50 அது.
மரும் புள்ள நாளைக்கு சொல்லி அடிப்பான்.
என்னண்ணா?
உன் வீட்டுல இருந்து என்னடி எட்டாந்துன்னு மரும் புள்ளிக்கும் பொண்ணுக்கும் பொருள் போட்டு அனுப்பணும்.
ம் என்ன பொருள்?
நகை நகை.
ஏய் என்னதான் உன்கிட்ட இல்லைன்னா கூட நீ அந்த மனசுக்குதுடா உனக்கு.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
நேற்று சனிக்கிழமை.
ஆமா.
நேற்று போய் உத்தரமேரில் போய் உக்காந்துருந்தேன்.
ஆ எங்க
எங்க மரும் புள்ளித இந்த பெருசு
என்னது என்ன போட்டு அனுப்புற? சொன்னதான தெரியும் பேசுன.
உத்து உத்து பார்த்தா தான் நான்
ஆ
அதுக்கு சொல்லு வரக்கூடாது.
ஆமா செஞ்சு அனுப்பிச்சிடணுமே. ஆ
அப்படியே முழு பண்ணிடணும்.
ஆ
அதை பிடிக்காத விடக்கூடாதுன்னு உஷாராயிட்டேன்.
நீ என்னடா இது?
கழுத்துல போட்டா முட்டாண்ட வரணும் செயின்.
ஆட்டே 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 அந்த பெருசு
மாப்பிளைக்கு போட்டு பொண்ணு சும்மா விடலாமா?
உள்ளாமா?
பொண்ணுக்கு மங்களும்
அது உன் கை பாவனையே சரியில்லையா மாவனா?
நெக்லிஸ்.
ஓஹோ நெக்லஸ். ஆ
என்னப்பா?
போய் வரியா உஷாரா?
போயிட்டு வரேன்ப்பா.
சவரம் கம்மியா விற்குதுடா, 1,10,000 ரூபாடா.
உஷாரா குடும்பம் என்ன?
சரிப்பா.
சரி பட்டா பாறையில தாலி அறுத்துக்கிற சூடு.
அதான் சரி போயேன். நல்லா அப்பா உனக்கு.
அண்ணா தங்கச்சி, நீங்க ஆடி பாட்டு வாங்க, நான் போய் சாப்பாடு செய்யறேன்.
போடா போடா போடா.
ஆகட்டும் வாங்க.
கல்யாண பந்தலிலாடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள்.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா.
கல்யாண பொண்ணை யாரும் தோரணமா இல்லை, கச்சேரி
பிள்ளையதும் காதலந்தானா வேல்விலையா காவலினானா.
சொல்லாமல் கொள்ளை கொண்டு கோட்டை கட்டும் காதலி.
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, சொல்லும் கண்ட சிலையா கொத்து மலர் கொடியா. ஓ
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
யோ,
அதுதான் என்னுடைய
யாரு வர்றது கூட தெரியல உனக்கு.
கேட்டாங்க சிவன் குத்தில கரடி போன மாதிரி நேரங்காலம் தெரியாது.
உத்தமா, என்ன தெரியவில்லை?
தெரியவில்லையே.
நான் தான் மோகனபுரி நாடு மோகன், உன்னுடைய அத்தை மகன்.
அத்தை மகனா?
ஆமா
நீ மோகன்.
ஆமா. நாட்டிலே இருக்க வேண்டிய நீங்கள் காட்டில் என்ன செய்கிறீர்கள்?
என்ன செய்வது, எல்லாம் எங்களுடைய தலை விதி. எங்கள் நாட்டிலே ஒரு சதிகாரி வந்து சேர்ந்து அத்தனையே இப்படி செய்து விட்டார்.
அப்படியா?
சரி, பேசுவதற்கு நேரம் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய தங்கை நீ பார்க்க வேண்டும்.
ஆமா, உன்னுடைய தங்கை எங்கே?
அண்ணா அண்ணா, ஆமா,
இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு ரசம் தானே வைக்கணும்.
ரசம் வைக்காதம்மா. இந்த சாதம் வச்ச தண்ணி இல்ல, அத தாளிச்சு அத வை.
ஏய், அப்படியா?
ஐயோ,
அப்படியே இட்லி தொட்டு லொடாக்கு லொடாக்கு லொடாக்குன்னு போட்டுக்கோ.
ஏமா சட்னி சாம்பார் தான் வைப்பாங்க,
ரசம் வைக்க மாட்டாங்க,
ரசமா வைப்பாங்க. என்னம்மா இந்த உலகத்துல நீ இப்படி ரெண்டாம் கட்டானா இருக்க?
ஆமா உத்தமா, யார் இந்த பெண்?
இது யார் அந்த பையன்?
என்னுடைய தங்கை முத்தழகி.
முத்தழகியே அவள்.
ஆமா.
சிறு வயதிலே பார்த்தது, வீதியிலே விளையாடும் பொழுது ஆடை இல்லாமல் பார்த்தேன்.
பார்த்துட்டு போலான்னு வந்துக்கிறாரு. அது மாதிரி நிக்குவா? யார் அந்த பைத்தியக்காரன்?
யார் பார்க்கறது?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாத. அப்ப அத்தை மாமா, அதாவது தாய் மாமா.
தாய் மாமனா நாய் மாமனா?
ஐயோ, நமது மாமா.
அப்படியா?
ஆமா.
சரி வாங்க, நான் அண்ணனை பார்க்கணும், நேரம் ஆயிடுது.
சரி, இதெல்லாம் போகட்டும். எங்களுக்கும் இந்த நிலைமை. அப்படி என்றால் என்னுடைய அண்ணனுடைய நிலைமை என்ன இருக்கும்?
அப்படியா? புறப்படுங்கள்.
போகலாம்.
தம்பி உத்தமா, உங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டீர்களா? அந்த சதிகாரியின் வார்த்தையை கேட்டு உங்களை அடுத்த நாட்டு விட்டே துரத்தி விட்டேனி. உங்களை நான் பார்க்கவே முடியாதா? உங்களை எப்படி நான் பார்க்க போகிறேன் தம்பி? உத்தமா, என்னை மன்னித்து விடா தம்பி, என்னை மன்னித்து விடா. அந்த சதிகாரியின் வார்த்தையை கேட்காதீர்களா என்று எத்தனையோ முறை எடுத்துக் கொண்டாகி உன் வார்த்தையை கேளாமல் அந்த சதிகாரின் வார்த்தையை கேட்ட காரணத்தினால் உங்களை எப்படி நாட்டை விட்டே துரத்திடணும்? நம்முடைய நாடு நகரம் அத்தனை எழுதி வாங்கி கொண்டு என்னை நாட்டை விட்டே துரத்தி விட்டான் அந்த சதிகாரி. உன்னை பார்க்கும் பாக்கி கிடைத்து விட்டது. ஆமா, நம்முடைய தங்கை முத்தழகி எங்கே?
அண்ணா, அம்மாடி,
முத்தழகி, தங்கா முத்தழகி, இந்த அண்ணனை மன்னித்து விடப்பா.
ஐயோ,
ஐயோ, என்னண்ணா இது? ஏன் இப்படி இருக்கீங்க?
என்னமா செய்வது? காலத்தின் சூழ்நிலை. அந்த சதிகாரி நம்மை நாட்டை விட்டே துரத்தியது போல் என்னையும் நாட்டை விட்டே துரத்தி விட்டலாமா?
அப்படியா? ஆமா,
உங்களை சந்திக்க பாய். ஆமா, இந்த பெண் யாரா?
என்னுடைய மனைவி அண்ணா.
உன் மனைவியா?
ஆமா. என்ன அந்த புத்தி மாறல பாரு.
யார் அவன்? நான் தான் ஒரு தாசியின் வார்த்தை கேட்டு என் நிலைக்காலாகி விட்டேன். இவ்வளவு நல்லவளா வச்சு குடும்பம் பண்ணுவாளா இல்லையா?
நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு
ஆமா, இவர் யாரு?
யார் தெரியல?
மாமா, நல்ல பொண்ணு மாமா.
மாமா என்ன தெரியவில்லை?
நம்மளோட அத்தை மகன் மோகன நாடு மோகன்.
நான் தான் மோகனபுரி இளவரசர் மோகன்.
மோகன இளவரசர் மோகனா?
ஆமாம்
மோகனே, எப்போதீங்க
மாமா.
நம்ம எல்லாம் இந்நிலைக்கு ஆளாக்கி அந்த நயவஞ்சகர்கள் நாட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
மாமா, செடி ஓர இருக்கு பிடிக்கணும் மாமா, போல உருகி தவிக்கிறேன்.
வேட்டை யானாது, வேட்டை போகாது, சாட்டை என் கையில் உண்டான போது வேட்டை பலியாதடா, வேட்டை பலியாதடா. காவலரே என்று சொல்லி கல்வர்களும் இடம் எதிரில் தோன்றுவது சாத்தியமே. காவலரே என்று சொல்லி கல்வர்களும் இடமில் தான் கண் எதிரில் தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கல்வர்களும் கைவிலங்கை பூட்டிய கண் எதிரில் தோன்றுவது சமயமே. உண்மை எப்போது பொய்மை எப்போது
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டு கேட்டோர தாமரை
கூடவே போனா போய் என்னமோ
ஆத்தோர வீடு கட்டி மேடை கேட்டோர தாமரை
காந்தன் ஓட்டி.
ஆம்பளை
ஏய்,
நான் ஆம்பளை மாதிரி அடிக்கிறேன். ஏண்டி ஆம்பளை மாதிரி அடிக்கிறேன்? அப்ப எங்க அண்ணன் ஆம்பளை இல்ல.
அங்க நான் தொலைகிறா
புடவை தீசன் பாக்குறேன்.
வலிக்குதுடா, வலிக்குதுடா, வலிக்குது.
எத்தனையோ பேர் பார்த்துட்டு போய்க்கிறாங்க. இந்த அம்மாவை அடிச்சு பாக்குறேன்.
இரு. என்ன அங்க அடிச்சா இங்க வலிக்குதா?
ஆடா. ஏய், உன்னை சாவல இல்லையா?
யார் யார் சாவல? யார் சாவல? ஏய், எல்லாம் நேக்காட்டி
ஓரங்க கிட்ட வர. ஏய்,
என்னங்க இவர் யார் தெரியுமா?
ஏய், யாரு?
இவர் தான் எங்க வீட்டுக்காரு.
அப்ப நானு?
அவர் யார் தெரியுமா? மச்சன பிள்ளை.
மச்சன பிள்ளை. அப்ப யாரு?
அரோகரா.
அம்போகதி. அடி பாவி.
ஒரு நாட்டை பறிப்பதற்காக தன் மனைவி என்று பாராமல் ஒரு மனைவியை கூட்டி கொடுத்த.
எங்க வீட்டுக்காரர் பாத்தியா? ஆமா, புள்ள வாங்கி வந்த அந்த ஓடக்கல் இருக்கிறா.
நீ இல்லாம ஒரு மனுஷனடா.
அது அவனா
என் சக்கால என்ன ஆத்தனாரு? ஏன் என் சக்கால் தரோ வாடி புள்ள பெத்துட்டியா? திருட்டு புள்ள வாங்கி வந்துக்கிற பாருடி. ஊமை ஊரை கிடக்குமா, ஆமை கண்ட கிடக்குமா, ஊமையா கிடக்குமா, ஊரில் புள்ள வாங்கி வந்துக்கிற பாரு. புள்ள பெத்துட்டியா? ஏதா
பால் வடில.
பால் வந்து விட்டுட்டியா?
திருப்பி திருப்பி காட்டுறான்.
அது எவ்வளவு பாத்துருக்கோம்.
ஏய் என் தக்காளி தாரா உன்னால முடியல. ஏன் தக்காளி தாரா முடியல? இந்த என் தக்காளி யாரு?
ஆமா, அவன் யாரு?
புடிச்சு புடிச்சிருவா அப்படியா?
ஏய்,
அவன் யாரு?
ஒழிஞ்சு போ.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ கத்திலே போயிட்டு என்ன விட்டு.
என்ன வாயில
கட்டில போறதும் போற மாமனுக்கு கட்டி எனக்கு ஒரே ஒரு உம்மா.
கூட்டி கொடுத்து குப்பா. ஆமா, இத பாருங்க.
சொல்லுடி.
நீங்க ஒரு முத்தம் தானே கேக்குறீங்க?
வலிக்குதா?
நல்லா இருக்கிற போட்ட
வலிக்குதா? போட்டேன்ற.
ஒரு முத்தம் கேக்குறீங்க.
ஆமாண்டி.
இத பாருங்க. என்னங்க, காலம் போனா என் கூடவே இருந்தீங்க.
ஆமாண்டி.
கடைசி முறையா, கடைசியாக ஒரே ஒரு முத்தம்.
கடைசியா ஆமாண்டி.
உனக்கு முத்தம் கொடுக்கணும் என்றா
உன் உயிர் போறதுக்குள்ள மாமனை காட்டி எனக்கு ஒரே ஒரு உம்மா. பச்சு பச்சு பச்சு.
முத்தம் தான் தரேன். தரையா? இத பாருங்க, நான் உனக்கு முத்தம் கொடுக்கணும் என்றால் உடைய இருக்கங்களை மூட வேண்டும்.
ஏன் வெக்கமா இருக்கா?
ஆமா ஐயா, வெக்கமா தான் இருக்குது.
மாமன் கிட்ட என்னடி வெக்கம்?
இல்லையா, கடைசியா கொடுக்குறேன்ல, கடைசியா கொடுக்குறேன்ல.
எல்லாம் இருக்கிறாங்க. ஆமா.
ஆகையினால உடைய இருக்கங்களை மூடினா உனக்கு ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம். மூடுற கண்ணை மூடுற போட்ட.
மூடி குடுற முத்தா.
இத பாரு முத்தம்.
ஐயோ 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 ஐயோ.
தம்பி, ஆமா, இந்த பெண்ணிற்கு உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஆமா வேண்டாம்.
சரி, நம்முடைய தாய் தந்தையின் ஆசை பிரகாரமே மோகனபுரி நாட்டு இளவரசர் மோகனுக்கும் நம்முடைய தங்கைக்கும் இதே மணமக்கள் வாழ்வு எங்கள் வீட்டில் எல்லா நாளும்
எங்கள்
பேரன்புமிக்க பெரியவர்களே, அன்பார்ந்த நாடகக்கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாமந்தல் கிராமம் இனியா நாடக மன்றத்தினரால்.